நம்ம விஜயண்ணாவுக்கு வந்து பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா, தாதா சாஹேப் பால்கே இப்படி எந்த விருதுமே கிடைக்கல அப்படிங்கிறதுனால vijay ரசிகர்கள் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ் சினிமாவில் உச்சபட்ச நடிகர்களாக இருந்தும் பத்மபூஷன் விருது வாங்காத இரு நடிகர்கள் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படத்தையும் vijay அவர்களுடைய புகைப்படத்தையும் போட்டு கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சுக்கிறாங்க. ஆனால் இதற்கு ஏடிஎம்கே தரப்புலேருந்து பயங்கரமான கண்டனம் வந்திருக்கு. எம்ஜிஆரின் விசுவாசிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருதுக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவர், பத்மபூஷனுக்கு கூட தகுதியற்றவர் தற்குறி vijay. தொடர்ந்து தற்குறித்தனமாக பேசினால் நாங்களும் தேமுதிக தொண்டர்கள் செய்ததை செய்வோம் அப்படின்னு அவங்க வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. vijay ரசிகர்கள் நிறைய பேர் வந்து 2K kids அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் எம்ஜிஆர் அவர்களுக்கு பாரத் ரத்னா அப்படிங்கிற விருது கிடச்சிருக்கு அப்படிங்கிற விஷயம். பாரத் ரத்னா இந்தியாவோட மிக உயரிய விருது அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில. இந்த சோசியல் மீடியாக்களில் வந்துக்கிட்டு எம்ஜிஆருக்கும் இது கிடைக்கல, அதனால் விஜய்க்கும் கிடைக்காதது பெருமை தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறது வந்து தற்குறித்தனம் அப்படின்னு கரெக்டாக தான் ஏடிஎம்கேக்காரங்க சொல்லியிருக்காங்க.